அனைவருக்கும் வணக்கம். காதல் அப்படின்றது எல்லாருடைய வாழ்க்கையிலுமே அவசியமாக கடந்து போகிற ஒரு அற்புதமான உறவு. அதில் ஒரு சிலர் சரியான காதல் கிடைக்கும்போது அதை இறுக பற்றிக்குவாங்க. ஒரு சிலர் அவர்களுடைய முட்டாள்தனத்தாலும் பிடிவாதத்தாலையும் கைக்கு கிடைக்கிற காதலை தவற விட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களே தூக்கி எறிஞ்சிடுவாங்க. ஜோதிடத்தின்படி ஒருவருடைய ராசி அவர்களுடைய ஆளுமை மற்றும் பண்புகளை நிர்ணயிக்கிறதா இருக்கும். ஒருவருடைய ஆளுமை அவர்களுடைய காதல் உறவிலும் பிரதிபலிக்கும். சில ராசிகள்ல பிறந்தவங்க காதலுக்காக போராடும் போது சில ராசிகள்ல பிறந்தவங்க காதலை ரொம்பவே சாதாரணமா எடுத்துக்குவாங்க. அவங்களுடைய காதல் உறவு முறியறதுக்கும் பெரும்பாலும் அவங்களே முக்கிய காரணமாகவும் இருப்பாங்க. இந்த பதிவில் எந்தெந்த ராசிகளில் பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய காதல் பிரியறதுக்கு அவங்களே காரணமாக இருப்பாங்க அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது மேஷம் ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்கள் மூளை சொல்கிறத கேட்கவே மாட்டாங்க. அதுக்கு மாறாக அவங்களுடைய மனசு சொல்கிறத மட்டுமே கேட்டு உணர்ச்சிகளுடைய அடிப்படையில் செயல்படுறவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையில் முக்கியமான விஷயங்களில் அவங்க எப்பயுமே அவசரமாக விரைவான முடிவுகளை எடுக்கிறதுக்கே அவங்க ஆசைப்படுவாங்க. ஏன்னா அவங்க எப்பயுமே வாழ்க்கையை வேகமான பாதையில் வாழ விரும்புவாங்க. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது டக்குன்னு முடிஞ்சிடணும். ஒரு பிரச்சனைங்க வந்துருச்சுன்னா அதை சீக்கிரமாக வந்து தீர்த்திடணும், அந்த பிரச்சனையை சீக்கிரமாக வந்து சால்வ் பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. யாருடைய நேரத்தையும் வீணாக்க விரும்ப மாட்டாங்க. அதனால தன்னோட காதல் இருந்தும் விரைவாகவே அவங்க பிரிஞ்சிடுவாங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் தன்னோட காதல் உறவுல தன்னோட துணையால தன்னோட விருப்பத்தை செய்ய முடியல, தனக்கு பிடிச்சதை செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட துணையால தடுத்து நிறுத்தப்படுறாங்க. தன்னோட துணையால தன்னுடைய ஆசைகளை செய்ய முடியல அப்படின்னு உணரும் போதெல்லாம் அவங்க தன்னோட உறவை முறிச்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுடைய பிரிவுக்கு ஒரு சின்ன சின்ன காரணங்களே போதுமானதா இருக்கும். அடுத்ததா துலாம் ராசிக்காரர்கள். அனைத்து விஷயங்களுமே அமைதி மற்றும் சமநிலையை கடைபிடிக்கிற துலாம் ராசிக்காரர்கள் இந்த பட்டியலில் இருக்கிறது ஆச்சரியமான விஷயமா இருக்கலாம். ஆனா அவங்களுடைய காதலை அவங்க முறிச்சுக்க பயப்படவே மாட்டாங்க. ஏன்னா துலாம் ராசிக்காரர்கள் எப்பவுமே ஒரு ஆழமான அற்புதமான மனிதர்களால ஒரு பாசமான மனிதர்கள் இருக்கிற இடத்துல இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க.
அதனால தான் அவங்களுக்கு பொருந்தாத உறவுலேருந்து விலகி செல்றது அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டமானதாக இருக்கிறது இல்லை. வாழ்க்கையில் தனியாக இருக்கிறத பற்றி அவங்க உண்மையிலேயே பயப்படுறதும் இல்லை. இந்த பயமின்மை அவர்களுக்கு பொருந்தாத ஒருத்தவங்க கிட்ட இருந்து, பொருந்தாத உறவு கிட்ட இருந்து எந்த சிரமமே இல்லாமல் அவங்கள துண்டித்து கொள்றதுக்கும் வழிவகுக்குது. அதனால் அவங்க எப்பயுமே தன்னோட உறவுகளை பிரிஞ்சு வர்றதுக்கு ரெடியாகவே இருப்பாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் இயல்பிலேயே பழிவாங்குற குணம் அதிகமாக இருக்கிறவங்கள தான் இருப்பாங்க. அதனால் அவங்க எந்த வகையிலும் தங்களுக்கு அநீதி இழைக்கப்படுறதையோ, துரோகம் செய்யப்படுறதையோ, ஏமாற்றப்படுறதையோ விரும்பவே மாட்டாங்க. அவங்க விரும்புகிற நம்புகிற ஒருத்தரால் அநீதி இழைக்கப்படும் போதோ இல்லை ஏமாற்றப்படும் போதோ அவங்களால அதை பொறுத்து கொள்ளவே முடியறதில்லை. அதனால் அவங்களுடைய காதலில் ஏமாற்றப்பட்டதா அவங்க உணரும்போது அவர்களுடைய துணையை மன்னிக்கிறது அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும். அவங்களோட இதயத்தில் சுமக்கும் வெறுப்பு அவர்களுடனான உறவை தொடர முடியாமல் அவங்கள அதிலிருந்து வெளியேறதுக்கு வழிவகுக்குது. அடுத்ததா கும்பராசியில பிறந்தவங்க. கும்பராசிக்காரங்க எப்பவுமே அதிகமான சுதந்திரத்தை விரும்புகிறவங்க. அவங்க அதிகமாக உணர்ச்சி வசப்பட மாட்டாங்க. கும்பராசிக்காரங்க ரொம்பவே புத்திசாலிகள் மற்றும் யதார்த்தமான அணுகுமுறை கொண்டவர்கள். அவங்களுடைய வாழ்க்கையோட பெரும்பாலான விஷயங்களுக்கு தங்களுடைய மூளையை பயன்படுத்துறதுக்கே அவங்க விரும்புகிறாங்க. இந்த காதல் பிரிவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அது கரெக்டு, அவங்களுக்கு அந்த விஷயம் நல்லது அப்படின்னு அவங்க உணர்ந்தாங்க அப்படின்னா அதிலிருந்து வெளியேறதுக்கு அவங்க பயப்படுறது கிடையாது. அவங்களுக்கு சற்றுமே பொருத்தமில்லாது அப்படின்னு தெரிஞ்ச ஒருத்தவங்களை விட்டு விலகிறதுலேருந்து அவங்களுடைய உணர்ச்சிகள் தடுக்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.